எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரரு எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பனங்காய் அறக்கத்தாங்க போகிறாரு. நான் வந்து பனங்காய் வேணும்னு கேட்டிருந்தேன். நம்ம ஊர் பக்கமும் நிறைய பேர் பனங்காய் விற்கிறாங்க. காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம். காசு கொடுத்து வாங்கி சாப்பிட முடியாதவங்க பனை மரம் ஏறி அறுத்து சாப்பிட்லாம். ஆனால் பனை மரம் ஏற முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் மரம்லாம் ஏறி எனக்கு பனங்காய் வெட்டி கொடுத்துக்கிறாரு. இப்போ வந்து அவருக்கு ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி
காலில் அடிபட்டதுனால மரம் ஏற முடியலங்க.
அதனால் வந்து மரம்லாம் ஏற முடியாது. அதனால் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், ஒரு பெரிய மரம் இருந்ததுங்க, கொம்பு இருந்ததுங்க. அந்த கொம்புல வீட்டில் வந்து தொரடு மட்டும் வாங்கி வச்சுட்டோம். அந்த தொரடு கட்டி நானே போய் பனங்காய் அறுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாருங்க. ஆனால் அந்த பனங்காய் அறுத்து கொடுத்தாரு எனக்கு. ஆனால் அவருக்கு வந்து அந்த அறுத்ததுனால ஒரு 2 நாள் செமையான தலைவலி, கால் வலி அதிகமாகிடுச்சு. ஏன்னா வந்து முடியல, கஷ்டப்பட்டு அந்த நம்மளுடைய அந்த பனங்காய் அறக்கறலாங்க, அது ரொம்ப கை வலிக்குங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் லைட்டாக தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு.
எனர்ஜி கொடுத்து தான் அந்த பனங்காய் இசிக்கணும்.
போ போ போ.
சரி, நானே விட்டுடுங்க, வேணாங்க பனங்காய் வேணாம் அப்படின்னு தான் நானும் சொன்னேன்.
இப்படியே
இல்லை கேட்டோம்மா, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பனங்காய் காய்க்கும், டெய்லிலாம் காய்க்காது. அது எப்போ காய்க்குதோ அப்போ வாங்கி சாப்பிட முடியாது, வாங்கி சாப்பிட்ணும், இல்லைன்னா அறுத்தாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கொல்லி காய்க்கிற மரத்தெல்லாம் வந்து நிறைய பேர் அறுத்து சாப்பிட்டுக்கிறாங்க.
மாட்டிச்சு நீங்கள் ஏசி. ஆமாம், மாட்டிச்சு.
அதனால் வந்து வேறு எங்கேனா ஒரு மரம் இருந்தால் அறுத்து சாப்பிட்டுக்கலாம். அங்கே வந்து யார் வேணாலும் எங்கே வேணாலும் வெட்டி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. பனங்காய் மட்டும் யார் வேணாலும் எந்த மரத்தில் வேணாலும் அறுத்துப்பாங்க. அதேமாதிரி தாங்க நாங்கள் எங்கே சின்ன மரமாக இருக்குதோ அதை பார்த்து தேடின்னு போனோம். ஏன்னா எங்களுக்கு வந்து தொரடு வந்து மீடியமான தொரடு, அந்த தொரடு எவ்வளோ ஹைட் எட்டுமோ அந்த மரத்தில் தான் ஏறி பனங்காய் வெட்ட அறக்க முடியும். இது நான் கஷ்டப்பட்டு வெட்டிட்டு போய் பார்த்தா ஒரு 2-3 கொலை மொத்தம் முத்திட்டு இருக்குதுங்க. காற்று ஓட்டினா வந்து பனங்காய் முத்திடுங்க.
ம்.
சட்டுன்னு காய்க்க சொல்லவே அறுத்து சாப்பிட்டுருந்தோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 கொலை வேஸ்ட்டாக போயிடுச்சு. மனசே ஆறல, இவ்வளோ கஷ்டப்பட்டு அறுத்து முத்தலாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முத்தல் சாப்பிட்டா வந்து வயிற்று வலிக்குங்க. அதனால் வந்து கீழே போட்டு ஒன்று வெட்டி பார்த்தாரு, முத்தலாகுது, கை வந்து அந்த விரலே நோய், அதில் அமுக்க முடியல. அதனால் முத்தல் போட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு வேறு பனங்காங்கெல்லாம் வெட்டி பார்த்தோம். அது ஒரு ஒரு பனங்காய் வந்து இலச்சியா இருந்தது. இது பாருங்க நல்லா இலச்சி. இதுமாரி டைம் இதுமாரி தாங்க சாப்பிட்ணும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் சாப்பிடாதீங்க. அது வந்து கல் பனங்காய் சொல்லுவோம். அதே வந்து இப்போ வந்து ஜூஸு வேறு என்னவோ செய்கிறாங்க, அதில் நம்ம செய்ய தெரியாது. அதனால் நாங்கள்லாம் கீழே போட்டுடுறோம். ஆனால் அது வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இதே சிட்டிலலாம் வந்து அந்த கல் பனங்காவே வந்து அரைச்சி ஏதோ ஜூஸ் மாரிலாம் பண்ணி கூட சேல்ஸ் பண்ணுறாங்க. கிராமத்துங்களாம் அது மாதிரிலாம் யாரும் பண்ணுறது இல்லைங்க. இதுமாதிரி சாலையோரம் ஏன்னா பனங்காய் நுங்குலாம் விற்றா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து இது வந்து ஈஸியாக வந்து ஒரே நாள்லேயே நம்மளுக்கு கை கிடச்சிடாதுங்க. பனங்காய் டைம் சீசன் வந்து ஒரு மாதம் 2 மாதம் தான். அதுவும் அவங்க கஷ்டப்பட்டு ஏறி அறுத்து அதை சீவி அந்த நுங்காக்கி நம்மளுக்கு கஷ்டப்பட்டு தராங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதில் அது வந்து உடம்பு குறைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க பனங்காய் நிறைய சாப்பிட்லாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பனங்காய் சாப்பிட்டா வந்து வயிறு வந்து நல்லா நிரம்பிடுங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் எந்த பொருளும் சாப்பிட மாட்டோம். அதனால வந்து இது வந்து.